விண்வெளி செய்திகளுடன் நான் உங்கள் சந்திரிகா கந்தசாமி. பாங்கி அருகே வடதெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் கிலோமீட்டர் இருநூற்று தொண்ணூற்று மூன்று புள்ளி நான்கு பகுதியில் இன்று அதிகாலை ஏற்பட்ட பேருந்து விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததுடன் மேலும் பதினெட்டு பேர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்தில் பயணிகள் சென்ற எக்ஸ்பிரஸ் பேருந்து திடீரென கட்டுப்பாட்டை இழந்து சாலை ஓரத்தில் இருந்த செய்கை பலகையில் மோதியதாக சிலாங்கூர் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை உதவி இயக்குனர் அஹ்மத் முக்லிஸ் முக்தார் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் காயமடைந்தவர்கள் அருகிலுள்ள மருத்துவமனைகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர் என்றும் விபத்து குறித்து விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் முக்தார் குறிப்பிட்டுள்ளார். நெகிரி செம்பிலான் தீபாவளி விற்பனை பெருவிழா தொடங்கிவிட்டது. அக்டோபர் பத்து தொடங்கி பத்தொன்பதாம் தேதி வரை பத்து நாட்களுக்கு சிரம்பான் தாமான் ஏஎஸ்டி ஃபன்ஃபே வளாகம் மற்றும் சிரம்பான் ஜாலான் லீ ஃபோங் யி ரங்கோலி வாக் லிட்டில் இந்தியா ஆகிய இரு இடங்களில் மாலை ஆறு தொடங்கி இரவு பதினோரு முப்பது வரை நடைபெறும். தீபாவளி கொண்டாட்டத்திற்கான அனைத்து பொருட்களும், குறிப்பாக நவீன மற்றும் பாரம்பரிய வகையிலான ஆடை அணிகள், அனைத்து வகையான முறுக்குகள், ஆபரணங்கள், மத்தாப்புகள் என அனைத்தும் இங்கு விற்பனையில் உள்ளது. மேலும் விற்பனை பெருவிழாவை குதூகலப்படுத்தும் கிராமியம் மற்றும் நவீன நடனங்கள் என ஆடல் பாடல் என உள்ளூர் கலைஞர்கள் மற்றும் பள்ளி மாணவர்களின் அட்டகாசமான மேடை படைப்புகளும் இடம்பெறும். வருக வருக, தீபாவளிக்கான தேவையை வாங்கி பரவசமடையுங்கள் என ஏற்பாட்டு குழுவினர் இரு கரம் கூப்பி வரவேற்கின்றனர்.
தீபாவளி கொண்டாடும் அனைத்து மலேசியர்களுக்கும் எனது இதயங்கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீப திருநாளில் உங்களுடைய குடும்பத்தினருடன் அனைவரும் ஒன்றிணைந்து சந்தோஷமாக இந்த தீப திருநாளை கொண்டாடுவோம்.
தீபாவளி கொண்டாடும் அனைத்து மலேசிய இந்தியர்களுக்கும் மற்றும் நெகிரி செம்பிலான் ரெப்பா தொகுதி இந்து மக்களுக்கும் என்னோட இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Salam Negeri Sembilan Bersih Muafakat Sejahtera. Saya Nicole Tan Li Kun selaku Exco Pelancongan Kesenian Kebudayaan Negeri Sembilan mengambil kesempatan ini untuk mengucapkan selamat Hari Deepawali kepada rakan-rakan yang beragama Hindu. Deepavali Nal வாழ்த்துக்கள்.
இருபது இருபத்தைந்தாவது ஆண்டு தீப திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி, மலேசியா திருநாள் மக்களுக்கு மட்டுமல்ல, உலக மக்களுக்கும் சேர்த்து தீப திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி, நம்மிடம் உள்ளதை பகிர்வோம், எல்லோரையும் வாழ வைப்போம். இல்லந்தோறும் இறையாட்சி நடைபெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி தீப திருநாள் வாழ்த்துக்களை பதிவு செய்கின்றேன். வணக்கம்.
Selamat menyambut Hari Deepavali dua ribu dua puluh lima. Jadi salam sejahtera kepada semua, khususnya kaum India di kawasan Dun Mambau masing-masing. Saya ucapkan selamat menyambut Hari Deepavali.
எல்லோருக்கும் வணக்கம்.
Negeri Sembilan இந்திய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு பேரவையின் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். தேசிய அளவிலே வேலையிட பாதுகாப்பு சங்கத்தின் தீபாவளி வாழ்த்துக்களையும் இதனுடன் இணைத்து மலேசியாவில் வாழ் எல்லா இந்தியர்களுக்கும் எங்களின் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள்.
வணக்கம். இந்த ஆண்டு தீபாவளியை கொண்டாடும் அனைவருக்கும் மகிழ்ச்சியான ஆண்டாக அமையும் என்று நம்புகிறேன். மலேசிய தமிழ் மணிமன்ற நெகிரி செம்பிலான் மாநில தலைவர் என்ற முறையில் அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்தை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.